ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் காசி சஞ்சய்குமார், உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்காக போடுறோன்னா, எல்லாருமே வந்து எப்படி ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப நாள் ரொம்ப நாள்னால் அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது வருஷமாவது உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போடுறாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயம் உலகத்தில் எந்த டாக்டருமே சொல்லாத விஷயம், எந்த ஜோதிடரும் சொல்லாத விஷயம், யாருமே சொல்லாத விஷயங்க. ரொம்ப புதுசாக இருக்கும். இப்படியெல்லாம் பண்ணால் ரொம்ப நாள் உயிரோடு இருக்க முடியுமான்னு சொல்லி இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது வருஷம் உயிரோடு இருப்பீங்கங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதாவது விஷயம் என்னென்னா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஒரு லைன், அண்டத்தில் இருப்பது தான் பிண்டத்திலும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அண்டம்னா யூனிவர்ஸ், பிண்டம்னா நம்ம உடம்பு. அண்டத்தில் என்னெல்லாம் இருக்குது? காற்று, நீர், நெருப்பு, ஆகாயம், இந்த மாதிரி அஞ்சு விதமான எலிமெண்ட்ஸ் இருக்குது. நிலம், இதெல்லாம் நம்ம உடம்புலேயும் அந்த அஞ்சு எலிமெண்ட்ஸ் தான் இருக்குது. அதாவது வானத்தில் ஏற்படக்கூடிய கூடிய அந்த மாற்றங்கள் தான் நம்மளோட ஆயுளையே நிர்ணயிக்குது. சனி வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சனி வந்து ரொம்ப முக்கியம். சனி தான் ஆயுள்காரகன்னு சொல்கிறோம். சனியை ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் ஆரோக்கியமாக நூற்றி இருபது வருஷமாவது அட்லீஸ்ட் உயிரோடு இருப்பீங்க. இது என்ன கணக்கு நூற்றி இருபது வருஷம் சொல்கிறேன்னா, விம்சோத்தரி தசா அடிப்படையில் சொல்கிறேன். அதுதான் அட்லீஸ்ட் ஒரு மனுஷன்னா அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது வருஷமாவது இருக்கணுங்க. அதுதான் மனுஷனு, சரிங்களா? நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க என்னோடய வயசு எவ்வளோ இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணி பாருங்களேன். நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் வேணால் அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் என்னோடய ஏஜ் சொன்னேன்னா. நம்பவே முடியல, உங்களுக்கு அவ்வளோ ஏஜா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் பார்த்தா தெரியாது. ஏன்னா நான் இந்த விஷயத்த சனி ஆக்டிவேட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அதாவது எல்லாருமே வந்து இந்த ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே லேப்டாப் முன்னாடி உட்காந்துட்டு இதை ஆக்டிவேட் பண்ணுங்கள், இதை டீஆக்டிவேட் பண்ணுங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்லிட்டு கடைசியில் வந்து இந்த ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஆக்டிவேட் ஆகிடும்னுவாங்க. அது ரொம்ப காமெடியான விஷயங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நூற்றி இருபது வருஷம் உயிரோடு இருக்கணும் அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன்.
அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது வருஷம் உயிரோடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நூற்றி இருபது வருஷம் உயிரோடு இருப்போமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். சனினா என்னன்னு நம்மளுக்கு ஒரு புரிதல் இல்லை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் எதுக்காக இருக்குன்னே புரிதல் இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை நாம். அதாவது பணக்காரன் ஏழை ரெண்டு பேரில் யார் ஆரோக்கியமாக ரொம்ப நாள் உயிரோடு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஏழை. அதுலேயும் குறிப்பாக பிச்சைக்காரங்க ரொம்ப நாள் உயிரோடு இருக்காங்கங்க. நம்பவே முடியும், நம்பவே மாட்டீங்க நீங்கள். அவங்கெல்லாம் ஆவரேஜ் இது ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டி வரைக்கும் உயிரோடு இருப்பாங்க. நானே அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அதாவது சனினா என்ன? சனினா இந்த பேக்வேர்ட் கிளாஸு. அதாவது நான் வந்து பேக்வேர்ட் கிளாஸ்னால் நான் ஜாதி அடிப்படையில் சொல்லலை, சமுதாயத்தால் வந்து ஏ சமுதாயத்தில் கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க அவங்கள தான் நான் பேக்வேர்ட் கிளாஸ்ன்னு ரெஃபர் ரெஃபர் பண்ணேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே சனியோட கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அவங்க தான் அந்த ஆயுள்காரகனான சனியை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறாங்க. விஷயம் என்ன தெரியுமா? சனி உங்களுக்கு எது தேவையோ அதுதான் கொடுக்குமே தவிர கம்ஃபர்ட்டாக எல்லாம் கொடுக்காது. அது விஷயம் ஜோதிட ரீதியாக. அதை புரிஞ்சாலே ரொம்ப நாள் நம்ம சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நான் அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கும் இதுக்கும் சயின்ஸுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்ப்போம் நம்ம உடம்புக்கும். அதாவது இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு தயாரிப்புமே, ஒவ்வொரு விஞ்ஞான தயாரிப்பு கூட நம்ம உடம்பு இயங்குற மாதிரி தான் இயங்கிட்டே இருக்கும். சிம்பிளாக இருக்கும். எல்லார்கிட்டேயும் இப்போ செல்ஃபோன் இருக்குது, லேப்டாப் இருக்குது, சில பேர் வீட்டில் இன்வெர்ட்டர் கூட இருக்கும். டக்குன்னு ஒரு செல்ஃபோன் கடைக்கோ இல்லைன்னா ஒரு லேப்டாப் சர்வீஸ் பண்ணுற இடத்துக்கோ அந்த பேட்டரியை எடுத்துகிட்டு போய் கேட்டு பாருங்கள். இல்லைனா கடைக்காரங்க கிட்ட கேட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்ச சர்க்கிளில் அந்த மாதிரி டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் ஏதாவது வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி சர்வீஸ் செக்டாரில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டாவது கேளுங்க. பேட்ரி லைஃபு அதிகமாக வர என்ன பண்ணணும் அது கேளுங்க, அதுலேயே விஷயம் தெரிஞ்சிடும். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? செல்ஃபோன் பேட்ரியாக இருந்தாலும் சரி, லேப்டாப் பேட்ரியாக இருந்தாலும் சரி, இன்வெர்டர் பேட்ரியாக இருந்தாலும் சரி, எந்த பேட்ரியாக இருந்தாலும் சரிங்க, லைஃப் டைம் அதிகமாக வரணும்னா பேட்ரியை ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் சார்ஜ் பண்ணணும். நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா சார்ஜ் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு சார்ஜ் பண்ணும்போது டென் பர்சன்ட்டுக்கு கீழே டென் பர்சன்ட்டு ஃபைவ் பர்சன்ட்டு அந்த மாதிரி வரும்போது சார்ஜ் பண்ணணும். ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆகிட்டதுக்கப்புறம் சார்ஜ் பண்ணுறீங்க, திருப்பி ஐம்பது பர்சன்ட் வந்த உடனே சார்ஜ் பண்ணுறீங்க, பாதி வரும்போதே சார்ஜ் பண்ணிடுறீங்கன்னா சீக்கிரம் அந்த பேட்ரி போயிடும். ஏன்னா அது ஃபுல்லாக யூஸே ஆகலை. கரெக்டாக ஃபுல்லாக முழுசாக வந்து வந்து போகும்போது தான் ஃபுல் எனர்ஜியும் செலவாகும். அதுக்கப்புறமேட்டு ஃபுல் எனர்ஜியும் எடுக்கும், அப்புறம் ஃபுல் எனர்ஜியை செலவு பண்ணும். அதே விஷயந்தான் எல்லா பேட்டரிக்குமே, உலகத்தில் இருக்க எல்லா பேட்டரிக்கும் எல்லா கண்டுபிடிப்புக்கும் பின்னாடி இயங்குறது இதே விஷயந்தான். அதாவது ஃபஸ்ட்டு எனர்ஜியை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு எப்போ தெரியுமா சார்ஜ் பண்ணணும்? அது ஃபுல்லாக காலி ஆகிட்டதுக்கப்புறமே தான் சார்ஜ் பண்ணணும். காலி ஆகுறதுனா டென் பர்சன்ட்டுக்கு கீழே ஃபைவ் பர்சன்ட் அந்த மாதிரி வரும்போது சார்ஜ் பண்ணணும். அது அப்புறம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே வரும்போது சார்ஜ் ஆஃப் பண்ணிக்கலாம், நிறுத்திக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா எல்லா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸும் ரொம்ப நாள் வரும் பேட்ரி லைஃபு. அதே தான் நம்ம உடம்புக்கும். நாம் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறிட்டோம். நம்ம வெஸ்டர்ன் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறது, அதாவது இந்த டாக்டர் இதுவே அலோபதி டாக்டர்ஸே வந்து வெஸ்டர்னைசேஷனில் வந்தது தானே. அவங்க தான் வந்து நம்ம கடவுளாக நினைக்கிறோம். அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ உடம்பு பற்றி, அவங்கள சொல்கிறதெல்லாம் நம்ம நம்புகிறோம். ஏன்னா எதை சொன்னாலும் தான் நம்ம நம்புகிறோமே, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்க உடம்பு எதை பற்றி எதை சொன்னாலும் நம்புகிறோம். அதனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, காலைல எட்டு மணிக்கு சாப்பிட்ணும், மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்ணும், அப்புறம் ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்ணும். இந்த மாதிரி க கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அது கிடையாது, கிடையவே கிடையாது. ஒரு பேட்ரியை நான் எடுத்துக்கோங்க, காலைல சார்ஜ் பண்ணுங்கள் எட்டு மணிக்கு, மத்தியானம் ஒரு மணிக்கு சார்ஜ் பண்ணுங்கள், ராத்திரி எட்டு மணிக்கு சார்ஜ் பண்ணுங்கன்னு யாருக்கிட்டையாவது சொன்னீங்கன்னா இந்த கான்செப்ட் இடிக்குமா இடிக்காதா? ஒரு நாள் வந்து நல்லா கேம்ஸ் விளையாடுவீங்க, இன்டர்நெட்டில் நிறைய யூஸ் பண்ணுவீங்க. எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போயிடும், டக்குன்னு யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுவே இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா யூஸே பண்ண மாட்டீங்க, அப்படியே செல்ஃபோன் அப்படியே காலியாக இருக்கும், டேபிளில் தான் இருக்கும், ஒரு ஃபோன் கூட வராது, ஒரு மெசேஜும் வராது. அப்போ செல்ஃபோனில் மிஞ்சி போனால் ஒரு பத்து பர்சன்ட் போகும், அவ்வளோதான், சார்ஜே போகாது. அதை எடுத்துன்னு போய் திருப்பி உட்காந்து ஒரு மணிக்கு சார்ஜ் பண்ணால் என்ன ஆகும்? அப்போ அந்த பேட்டரியோட லைஃப் கெட்டு போதா இல்லையா? அதே தான் நம்ம உடம்புக்கும் நடக்குது. விஷயம் அவ்வளோதான்.
நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இந்த உடம்புல சார்ஜ் கம்மியாகும்போது திருப்பி சார்ஜ் பண்ணால் போதும். எனர்ஜி கம்மியாகும்போது சார்ஜ் பண்ணால் போதும். எனர்ஜி அதிகமாக இருக்கும்போது சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது பசிக்கும்போது சாப்பிட்டா போதுங்க. பசி எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டா போதும். பசி எடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது. பசி எடுத்தவொடனே சாப்பிட்லாம். ஆனால் பசி எடுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா அந்த பேட்ரிக்கான இதுதான் ஆகுது உங்களுக்கும். எனர்ஜி வந்து ஃபுல்லாக செலவாகிறதுக்கு முன்னாடியே திருப்பி சார்ஜ் பண்ணுறீங்க உங்கள் உடம்ப. ஸோ ரொம்ப நாள் நீடிக்காது. இதுதான் அதோட உண்மையே. இதோட அர்த்தமே அவ்வளோதான். ஜோதிடத்தில் சனியை எப்படி தெரியுமா ஆக்டிவேட் பண்ணோம், இப்படி தான் ஆக்டிவேட் பண்ணோம். சனி வந்து தேவைக்கு தான் காரகனே தவிர ஆடம்பரத்துக்கு காரகன் கிடையாது. உனக்கு எப்போ தேவை இருக்கோ அப்போ சார்ஜ் பண்ணிக்கோ உடம்ப, அதை தான் சொல்கிறான் சனி. இந்த விஷயம் புரிஞ்சுதுன்னா நீங்கள் ரொம்ப நாள் நல்லா ஆரோக்கியமாக சந்தோஷமாக உயிர் வாழலாம். இப்போ எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, எந்த வேலை வெட்டியும் இல்லை. ஒரு மணிக்கு பசிக்கவே மாட்டேங்குது. பசி மூணு மணிக்கு தான் எடுக்குது. மூணு மணிக்கு சாப்பிடுங்க. இன்னொரு நாளைக்கு நீங்களே எட்டு மணிக்கு சாப்பிட்றீங்க, காலைல நிறைய வேலை, வீட்டில் வந்து ஏதோ பெரிய வேலை, நீங்கள் வந்து உடல் உழைப்பு அன்னைக்கு தான் பண்ணுறீங்க ரொம்ப நாள் கழிச்சு. என்ன தெரியுமா ஆகும்? எட்டு மணிக்கு சாப்பிட்டவங்களுக்கு பதினோரு மணிக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். எட்டு மணிக்கு வேலை பார்த்து சாப்பிட்டு நீங்கள் பதினோரு மணிக்கே பசிக்கும். பதினோரு மணிக்கு சாப்பிடக்கூடாதுன்னு யாரும் பிடிச்சி வைக்கல, சாப்பிடுங்க. நான் சொல்கிறேன், தாராளமாக சாப்பிட்லாம். எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்லாங்க. முதல்ல நீங்களே சொல்லுங்கள், இந்த மூணு வேளை சாப்பிட்ணுன்னு யார் கண்டுபிடிச்சது? கணக்கு இருக்கா? சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒரு கணக்கு இருக்கா? செல்ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, செல்ஃபோன் யூஸ் பண்ணுற உங்களுக்கு உடம்பு யூஸ் பண்ண தெரியலையே. செல்ஃபோன் வந்து யூஸே பண்ணலை, அப்படியே ஃபுல் சார்ஜ் இருக்குது, அதை எடுத்து போய் திருப்பி லூஸ் மாதிரி சார்ஜ் போடுவீங்களா? அதுதான் நானும் கேட்குறேன். ஆனால் இந்த உடம்புல அதே கிறுக்குத்தனத்தை தான் பண்ணிட்டு இருக்கோம் தினமும். டைம் பார்த்து சாப்பிட்ணும், டைம் பார்த்து சாப்பிட்ணும், டைம் பார்த்து சாப்பிட்ணுன்னு சொல்லி கான்செப்டே நமக்கு புரிய மாட்டேங்குது. என்ன டைமு?
பசிக்கும்போது சாப்பிட்றது தானே விஷயம். அது ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஜோதிடமும் அதுதானே சொல்லுது. அதை விட்டுட்டு சும்மா ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு உடம்பு சரியாயிடணும் உடம்பு சரியாயிடணும்னா எப்படி சரியாகும்? இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? சாப்பிடும்போது வாயை மூடி நல்லா மென்று சாப்பிடணும். இது ஏன்? ஜோசியமும் இதை தான் சொல்லுது. அதாவது நல்லா யோசிங்க, சனி வந்து வேலைக்காரன், சூரியன் வந்து ராஜா. அரசவை பதவியில் பார்த்தீங்கன்னா சனிக்கு வந்து ஜஸ்ட் ஒரு சாதாரண வேலைக்காரன் போஸ்ட்டு தான், சூரியனுக்கு ஆனால் ராஜா. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா சனியும் சூரியனும் எதிரிகள், எனிமீஸ். சனிக்கு சூரியனை பிடிக்காது, சூரியனுக்கு சனியை பிடிக்காது. அதுதான் விஷயம். அப்போ நீங்கள் சாப்பிட்றது வந்து சனியை ஆக்டிவேட் பண்ண தான் சாப்பிட்றோம். நம்ம ஆயுளுக்காக சாப்பிட்றோம், உடம்பு நல்லா இருக்கிறதுக்காக சாப்பிட்றோம். அப்போ வாயை நல்லா திறந்து சாப்பிடும்போது என்ன ஆகும்? வாயில் சாப்பாடை போடுறீங்க, இப்படி சாப்பிட்றீங்க, என்ன ஆகும்? வாய் வழியாக சன்லைட் போகுமா இல்லையா? பாஸ் ஆகுமா இல்லையா? ஒவ்வொரு தடவை சன்லைட் பாஸ் ஆகும்போது, சன்லைட்னா சூரியன் தான். அது சூரியன்னா சூரியன் தான். சனியோட வேலையை நாம் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம உடம்புல இந்த ப்ராசஸ், சனியோட இந்த ப்ராசஸ் இப்போ நடக்குது. அப்போ சூரியன் வரும்போது இடைஞ்சல் பண்ணுமா இல்லையா? சூரியனு சரியா டைஜஷன் ஆகாது. நன்னா வாயை மூடி மென்று சாப்பிடணும். ஏன் மென்று சாப்பிடணும்? நல்லா யோசிங்க, ஏன் மென்று சாப்பிடணும்? எதை செஞ்சாலும் முழுசாக செய்யணும். சனியோட ஃப்ரெண்டு சுக்கிரன். நல்லா யோசிங்க, சனியோட திக் ஃப்ரெண்டு சுக்கிரன். சனிக்கு ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா சுக்கிரன் பண்ணுவார். சனியோட இந்த ப்ராசஸ் சாப்பிட்ற ப்ராசஸ், சரியா? அப்போ என்ன நடக்குது? சுக்கிரன் ஹெல்ப் பண்ண வருவார். சுக்கிரன்னா என்ன? சுக்கிரன்னா நீர். என்ன நீர்? சுக்கிரன் ரெண்டுக்கும் அதிபதி, ஏழுக்கும் அதிபதி. அதாவது காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் வீடு ரிஷபம், ஏழாம் வீடு துலாம், ரெண்டுத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. சாப்பிடும்போது நம்ம வாயிலேருந்து எச்சல் வருதுல்ல, அது காரணம் சுக்கிரன் தான். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி, ரெண்டுல தானே வாய் இருக்குது, அங்கே தானே எச்சல் வரும். விஷயம் அவ்வளோதான். வாயை மூடி நன்னா மென்று சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வாயிலேருந்து எச்சல் சுரக்கும், உங்களுக்கே தெரியாது நிறைய பேருக்கு. இதை ஃபாலோ பண்ணுங்க. நடுவில் சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்? சனிக்கும் சந்திரனுக்கும் முட்டிக்கும். சூரியன் மாதிரி தான் கிட்டத்தட்ட. சனிக்கும் சந்திரனுக்கும் ஒத்து வராது. அதுவும் விஷயம். சூட்சமங்கள் இப்படி தான் இருக்கும்.
அப்போ என்ன பண்ணணும்னா, சாப்பிடும்போது வாயை மூடி நன்னா மென்று சாப்பிட்டீங்கன்னா அந்த சனியோட ப்ராசஸை சுக்கிரன் எச்சில் வழியாக வந்து சுலபமாக்கி உடம்புக்குள்ளே எடுத்துகிட்டு போயிடும். அதை நல்லா ஜீரணமாகும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. அதுவே நீங்கள் சாப்பிட்டுட்டு உடனே டக்குன்னு தண்ணி எடுத்து குடிச்சிங்கன்னா என்ன தெரியுமா ஆகும்? சந்திரனும் நடுவில் பூந்துடும். அந்த ப்ராசஸ் அது செய்ய விடாது. அதில் தான் விஷயம் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சந்திரனை வந்து இந்த சாப்பாட்டு ப்ராசஸில் இழுக்கக்கூடாது. சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தண்ணி குடிச்சுக்கோங்க, எவ்வளோ வேணும்னாலும். அது வரைக்கும் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடிக்க வேண்டாம். அப்போது சுக்கிரனும், அதாவது நம்ம வாய் வழியாக எச்சல் போச்சுல, உணவு சாப்பாடு நல்லா மென்று சாப்பிட்றோம், வாயை திறக்காமல் சாப்பிட்ணும், ரொம்ப முக்கியம். அப்போ வாயை மூடி சாப்பிடும்போது தான் சுக்கிரன் வரும். சூரியன் இருக்கும்போது சுக்கிரன் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும், எவ்வளோ உண்மைன்னு புரியும். வாயை மூடி எப்படி தம்மா சாப்பிட்ணும்? இப்படி சாப்பிட்ணும், வாயில் சாப்பாடு போட்டு. அதை விட்டுட்டு அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி மென்று சாப்பிடும்போது வாயிலேருந்து எச்சல் சுரந்து எச்சல் வந்து உணவில் கலந்து இது ரெண்டுமே வந்து வயிற்றுக்குள்ளே போகும். நன்னா மென்று சாப்பிடும்போது நன்னா மென்று ருசித்து சாப்பிடணும். அப்போது அந்த சாப்பாடும் எச்சலும் கலந்து வயிற்றுல போய் சனியும் சுக்கிரனும் அந்த ப்ராசஸை பண்ணிட்டு இருக்கும். ஒரு அரை மணி நேரமாவது அந்த ப்ராசஸ் முடிய டைம் ஆகும். அது வரைக்கும் தண்ணி குடிக்க வேண்டாம். காரமான சாப்பாடு சாப்பிட்றீங்க, இல்லை டக்குன்னு ஏதாவது புறையாச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி குடிங்க. That's not an issue. லைட்டாக தண்ணி குடிக்கலாம். இல்லைனா சாப்பிட்டதுக்கப்புறம் கூட லைட்டாக தொண்டை நனைக்கிற அளவுக்கு தண்ணி குடிக்கலாம். சாப்பிட்டதுக்கு முன்னாடி லைட்டாக த தொண்டையை நனைக்கிற அளவுக்கு தண்ணி குடிக்கலாம். அவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணி குடிக்காமல் கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது பிரேக் விட பாருங்கள். இதை பண்ணீங்கனாலே ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கங்க. நிறைய பேருக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். சரி நான் பசிக்கு பசிச்சா தான் சாப்பிடுவேன்னு உக்காந்திங்கன்னா நிறைய பேருக்கு ரெண்டு வேளை தான் பசிக்கும், சில பேருக்கு ஒரு வேளை தான் பசிக்கும் ஒரு நாளைக்கு, தெரியுமா? ஏன்னா நம்ம வேலை செய்கிறது இல்லை. நம்ம உடம்புக்கு எவ்வளோ எனர்ஜி தேவையோ அதற்குண்டான எனர்ஜியை சார்ஜ் போட்டு போதும். யார் கேட்குறது? நீ என்ன மூணு வேளை சாப்பிட்ணும், நீ நாலு வேளை சாப்பிடக்கூடாது, நீ ரெண்டு வேளை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது யார்? நம்ம உடம்பு தானே. ஏங்க இந்த செல்ஃபோனுக்கே வந்து இந்த மாதிரி இருக்குல்ல. ஒரு செல்ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், லேப்டாப்பில் இன்றைக்கி ஃபுல்லாக சார்ஜ் போட்டு வச்சுருக்கீங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, ரெண்டு நாள் யூஸ் பண்ணலை, மூணாம் நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அதே ஹண்ட்ரட் பர்சன்ட் தானே இருக்கும். அப்புறம் எதுக்கு சார்ஜ் பண்ணுறீங்க?
புரிஞ்சுக்கோங்க, சார்ஜ் எப்போ உடம்புக்கு தேவையோ அப்போ தான் பண்ணணும். எனர்ஜி எப்போ உடம்புக்கு தேவையோ அப்போ தான் சாப்பிடணும். சாப்பிடும்போது இந்த மாதிரி விதிகளை ஃபாலோ பண்ணி தான் சாப்பிட்றீங்க. இப்படி சாப்பிட்டாதான் உடம்புல ஆயுள்காரகன் ஆக்டிவேட் ஆகுறான் சனி. ஜஸ்ட்டு ஒரு தேர்ட்டி டேஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடம்புல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் மாறும். ஆரோக்கியமாக நீங்களே வந்துடுவீங்க. நிறைய பேர் தொப்பையை குறைக்கணும் தொப்பையை குறைக்கணும், ஜிம்முக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு சொல்லுவாங்க. உன் உங் எங்கேயும் போகாதீங்க. பசிக்கும்போது சாப்பிட்டா போதுங்க, தொப்பை கரைஞ்சிருங்க. இன்னும் சாதாரண விஷயம் சொல்லவா, தொப்பையை கரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங் எதுவும் ட்ரை பண்ண வேணாம். வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு மரம் வைங்க, ஒரு தென்னை மரம் வளருங்க. இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் ஏதாவது பெரிய தென்னை மரம் இருந்ததுன்னா மரம் ஏற கற்றுக்கோங்க. இப்போல்லாம் எல்லாத்துக்கும் மாஸ்டர் கிடைக்கிறாங்களா? மரம் ஏற உங்களுக்கு ஒரு மாஸ்டர் கிடைக்க மாட்டாரா? தேடி கண்டுபிடிங்க போங்க. டெய்லிக்கும் ஒரு ரெண்டு தடவை மலை மரம் ஏறுனீங்கன்னா முடிஞ்சுது. அதுக்கு அப்டமனுக்கு நிறைய வேலை கொடுக்குறீங்களா, தொப்பை கரைஞ்சிரும். விஷயம் அவ்வளோதான். நம்ம அதுக்குன்னு எங்கெங்கேயோ ஜிம்முக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், எதுவும் தேவையில்ல. எல்லார் வீட்லேயும் அட்லீஸ்ட் ஒரு தென்னை மரமாவது வளர்த்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பசங்க கூட ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. உங்கள் பையனுக்கும் தொப்பை வராது. ஜஸ்ட்டு மரம் ஏற விட்டுங்க, இறங்க விடுங்க, அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஏறி இறங்குனா முடிஞ்சுது. விஷயம் அவ்வளோதான். நம்ம ஜோதிடமும் என்ன சொல்லுது? இயற்கையோடு ஒன்றி போக தான் சொல்லுது. இது யார் இன்னைக்கு புரிஞ்சுக்கிறா? எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜோதிடத்தை அனுபவத்தில் யாரும் எடுத்துட்டு வர தயாராக இல்லை. அவ்வளோ தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. விஷயம் அதுதாங்க. நான் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சுதுங்களா? நிறைய பேர் சொல்லலாம், இதில் வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆஃபீஸ் நிறைய பேர் போயிட்டு வருவீங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரே டயத்தில் தான் சாப்பிட்ணும். ஒரு ஒன் தேர்ட்டிலேருந்து டூ ஓ கிளாக்குள்ளே தான் சாப்பிட்டாகணும்னு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வேறு வழி இல்லை, அப்போ தான் நீங்கள் சாப்பிட்டாங்கன்னா சாப்பிடுங்க. சரி, அட்லீஸ்ட் நைட்டு வந்து ஒரு வேளை வந்து பசிக்கும்போது சாப்பிட்லாம்ல, இல்லைன்னா காலைல ஒரு வேளை பசிக்கும்போது சாப்பிட்லாம்ல. மூணு வேளை ஃபாலோ பண்ணிங்கன்னா உத்தமம். அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு வேலையாவது ஃபாலோ பண்ணால் மத்தியமம்ங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா வேலையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப உத்தமம். அட்லீஸ்ட் முடியும் போதாவது ஃபாலோ பண்ணுறது மத்தியமம், நல்லது. சண்டே எப்படியும் ஒரு நாள் லீவு இருக்கும். சில பேருக்கு சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவ் இருக்கும். சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவு இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். சண்டே ஒரு நாள் லீவு இருக்கிறவங்களுக்கு சண்டே ஃபாலோ பண்ணுங்கள் இதை.
சரிங்களா? எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு நாளாவது லீவு கிடைக்கும்ல, அன்றைக்கி ஒரு நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றபடி காலைல டிஃபன் சாப்பிடும்போதோ இல்லை ஈவினிங் வந்து நைட்டு சாப்பிடும்போதோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு எல்லாரும் சொல்லுவாங்க ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிடு, எட்டு மணிக்கு சாப்பிடுன்னு. உங்களுக்கு பசிச்சதுன்னா ஏழு மணிக்கு சாப்பிடுங்க, ஆறு மணிக்கு கூட சாப்பிடுங்க. பசிக்கலைன்னா பசி பதினோரு மணிக்கு எடுக்குதா, பதினோரு மணிக்கு நடுவில் ஏஞ்சி உட்காந்து சாப்பிடுங்க, முடிஞ்சுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சூட்சமம். ஆயுள் காரகனை இப்போ ஆக்டிவேட் பண்ணுற விஷயத்த நான் சொல்லிட்டேன். இதை ஆக்டிவேட் பண்ணி ரொம்ப நாள் உயிரோடு இருக்கிறது, அதாவது அட்லீஸ்ட் ஒரு முந்நூற்றம்பது வருஷமாவது உயிரோடு இருங்க. சரிங்களா? இவ்வளோ பெரிய விஷயத்த சீக்கிரட்டை சொல்லிட்டேன். அப்புறம் என்ன நூற்றி இருபது வருஷம், முந்நூற்றி இருபது வருஷம் உயிரோடு இருங்க. சரிங்களா? நான் எப்படியும் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷமாவது உயிரோடு இருக்கிறது தான் நான் முடிவு பண்ணிட்டேன். அட்லீஸ்ட் என்னோட எல்லா வீடியோஸும் பார்க்கறதுக்காக நீங்கள் உயிரோடு இருக்கணுமா இல்லையா? அதுக்காவது ஒரு முந்நூற்றம்பது வருஷம் உயிரோடு இருங்க. சரிங்களா? Thank you friends. என்னோட மற்ற வீடியோஸ் போய் பார்க்கலனா போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் வந்து ரொம்ப நாள் உயிரோடு வாழ வச்சாகணும். சரிங்களா? Thank you.